வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஓர் படைப்பு. அந்த படைப்பின் தலைப்பு மிரள வைக்கும் அரங்கம். மிரள வைக்கும் அரங்கம். ஏழ்மை என் குடும்பத்தை எள்ளி நகையாடியது. அம்மா அடிப்பானை சோற்றிலிருந்து அள்ளித் தந்தார். அடி வயிற்றை நீரால் நிரப்பினேன். கல்வி என்னை உயரத்தில் வைத்த பின் ஆயிரம் ஏழைகளின் அடிவயிற்றை நான் உணவால் நிரப்புவேன். கல்வி உன்னை மலை உச்சியில் நிற்க வைக்கும், தலைகளை நிமித்தியே உன்னை பார்க்க வைக்கும். ஒழுக்கமும் பண்பும் உன்னோடு இருந்தால் உன்னை கடவுளாக பார்ப்பார்கள். அணு ஆயுதம் உலகை அழிக்கும், ஜெட் விமானம் ஆகாயத்தில் பறக்கும், பால்வீதி மண்டலத்தில் செயற்கை கோள்கள் நிற்கும், தொழில்நுட்பம் மனிதனை ஒன்றிணைக்கும். கல்வி அறிவால் கட்டிய மாபெரும் கோட்டை இது. மனித அறிவு திறனால் மிரள வைக்கும் மாபெரும் அரங்கம் இது. கல்விக்கு ஈடானது எதுவுமே இல்லை. கல்விக்கு ஈடானது கல்வியே. கடவுள் உனக்கு தரும் மாபெரும் வரம் கல்வியே. ஏழ்மை என் குடும்பத்தை எள்ளி நகையாடியது. அம்மா அடிப்பானை சோற்றிலிருந்து அள்ளித் தந்தார். அடிவயிற்றை நீரால் நிரப்பினேன். கல்வி என்னை உயரத்தில் வைத்த பின் ஆயிரம் ஏழைகளின் அடிவயிற்றை நான் உணவால் நிரப்புவேன். கல்வி உன்னை மலை உச்சியில் நிற்க வைக்கும், தலைகளை நிமித்தியே உன்னை பார்க்க வைக்கும். ஒழுக்கமும் பண்பும் உன்னோடு இருந்தால் உன்னை கடவுளாக பார்ப்பார்கள். அணு ஆயுதம் உலகை அழிக்கும், ஜெட் விமானம் ஆகாயத்தில் பறக்கும், பால்வீதி மண்டலத்தில் செயற்கை கோள்கள் நிற்கும், தொழில்நுட்பம் மனிதனை ஒன்றிணைக்கும். கல்வி அறிவால் கட்டிய மாபெரும் கோட்டை இது. மனித அறிவு திறனால் மிரள வைக்கும் மாபெரும் அரங்கம் இது. கல்விக்கு ஈடானது எதுவுமே இல்லை. கல்விக்கு ஈடானது கல்வியே. கடவுள் உனக்கு தரும் மாபெரும் வரம் கல்வியே. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பல விதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால், இந்த கவிதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.